நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா யூரின் போகிற இடத்துல நம்மளுக்கு அரிப்புகள் இருக்குது அப்படின்னா காரணம் பார்த்திங்கன்னா ஒன்று யூரின் யூரினரி பிளாடர், அந்த யூரின், சிறுநீர் பாதை, சிறுநீர் பைக்குள்ளே ஏதாவது ஒரு நோய் தொற்று கிருமிகள் வந்து நம்மளுக்கு இருக்கலாம். அந்த நோய் தொற்று கிருமிகள் இருந்துச்சு அப்படின்னா வெளியே நம்மளுக்கு வெளிப்பகுதிகளில் நம்மளுக்கு அரிப்புகள் வந்து நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். சில பேர்த்துக்கு வெள்ளைப்படுதல் இருந்தாலும் அந்த யூரின் போகிற இடத்துல அரிப்பு இருக்கும். அப்படி இல்லாட்டி தண்ணி சில பேர் சரியாக குடிக்கல அப்படின்னாலும் ட்ரைனஸ் ஏற்பட்டது அப்படின்னா அந்த யூரித்ரல் ஆரிஃபைஸில் நம்மளுக்கு ஒரு மாதிரி அரிப்பு மாதிரி நம்மளுக்கு ஏற்பட ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் நம்ம சொரிஞ்சு விட்டுட்டோம் அப்படின்னாவே அந்த இடத்துல புண்ணாயிரும். புண்ணாயிடுச்சு அப்படின்னா அந்த புண்ணு ஆறுறதுக்கும் நம்மளுக்கு அரிக்க ஆரம்பிக்கும். அப்போது நம்ம அந்த இடத்துல நம்ம சொரிஞ்சிடக்கூடாது. சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை அந்த இடத்துல ஃபுல்லாக அந்த ஆரிஃபைஸில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணி விடுங்க. அந்த இடத்துல ஃபுல்லாக நல்லா தடவி விடுங்க. அது தடவி விட்டிங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஒரு அந்த எண்ணெய் வந்து நம்மளுக்கு காயிற வரைக்கும் நம்மளுக்கு அரிப்பு இருக்காது. திரும்ப நம்மளுக்கு அந்த எண்ணெய் உள்ள ஸ்கின்குள்ளே நல்லா உறிஞ்சிட்டு அந்த இடத்துல ட்ரை ஆக ஆரம்பிச்சுது அப்படின்னா திரும்ப இன்னொருக்க நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வாங்க. இதே இது தொடர்ந்து ஒரு மூணு நாள் நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னாவே சரியாயிரும். ரத்தத்துக்குள்ளே நம்மளுக்கு கிருமிகள் இருந்து யூரின் நம்மளுக்கு பாதிப்படைஞ்சு யூரினில் கிருமிகள் இருந்து அதனால நம்மளுக்கு அலர்ஜி வந்தது அப்படின்னா ஒரு மூணு நாள் மட்டும் வேப்ப இலை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொழுந்து இலை ப்ரௌன் கலரில் இருக்கும், அந்த நுனி கொழுந்து இலை, அந்த இலைகள் மட்டும் நல்லா கொஞ்சம் அரைச்சி ஒரு நெல்லிக்காய் அளவு உருண்டை ஒரு மூணு நாளைக்கு காலையில் எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாவே உள்ளுக்குள்ளே ரத்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கிருமிகளில் இருக்கக்கூடிய எல்லாமே நம்மளுக்கு அழிஞ்சிரும். அந்த கிருமிகள் எல்லாமே அழிஞ்சிரும். அது அழிஞ்சிருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு யூரின் அந்த மாதிரி இதுலலாம் இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ் எல்லாமே நம்மளுக்கு செத்து போயிடும். அது செத்துருச்சு அப்படின்னாவே நம்மளுக்கு அரிப்பு வந்து இருக்காது. அதே மாதிரி கடுக்காய் தோல், நெல்லிக்காய் தோல், தாண்டிக்காய் தோல் இந்த மூணுமே வந்து நம்ம நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி பவுடர் மாதிரி பண்ணி வச்சு சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஹாட் வாட்டர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் பவுடர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அதை வச்சு ஒவ்வொரு டைமும் நல்லா வாஷ் பண்ணிட்டு வாங்க. ரெண்டு நாள் மூணு நாளில் இந்த யூரினில் போகக்கூடிய அந்த இடத்துல ஏற்படக்கூடிய அரிப்புகள் வந்து நம்மளுக்கு சரியாயிரும். சப்போஸ் உங்களுக்கு அது சரியாகலை அப்படின்னா ஆருஷ் ஹெர்பல் ஹாஸ்பிட்டல்ஸில் வந்து இதுக்கான நல்ல மருத்துவம் இருக்குது. இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு சரியாயிரும், திருப்பி வராமல் இருக்கும். இந்த பேஷண்ட் பேர் வந்து மேனகா. ஃபைப்ராய்டு கட்டி, அவங்களோட ஹீமோக்ளோபின் பார்த்திங்கன்னா செவன் இருக்குது. அதே மாதிரி சிஏ ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் பார்த்திங்கன்னா சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருக்குது. ஃபைப்ராய்டு பிரச்சனையும் இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் ப்ராப்ளமும் இருக்குது. இந்த ஒரு பிரச்சனையோடு இவங்க வந்திருக்காங்க. அவங்களுடைய ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மொதல் இருந்த ஸ்கேன் ரிப்போர்ட்டில் பார்த்திங்கன்னா பல்கி யூட்ரஸ் இருக்குது. அதே மாதிரி ஃபைப்ராய்டு கட்டி சைஸ் பார்த்திங்கன்னா நாலு சென்டிமீட்டர் வரைக்கும் கட்டி வந்து இருக்குது. ஓவரியில் பார்த்திங்கன்னா ரெண்டு சென்டிமீட்டர் வரைக்கும் நீர்க்கட்டி வந்து ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுவும் இடதுபுற ஓவரியில் வந்து இருக்குதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் மருந்து முடி முடிச்சதுக்கப்புறம் அவங்க திருப்பி ஸ்கேன் எடுத்து வந்திருக்காங்க. அவங்களுடைய ஃபைப்ராய்டு கட்டி வந்து ரெண்டு புள்ளி நாலு இன்ட்டு ஒன்று புள்ளி ஒன்பது சென்டிமீட்டருக்கு குறைஞ்சிருச்சு. அப்படியே பாதிக்கு பாதி சைஸில் நல்லா குறைஞ்சிருச்சு. அதே மாதிரி அவங்களுடைய லெஃப்ட் ஓவரி வந்து நார்மல்னே வந்துருச்சு. லெஃப்ட் ஓவரியில் உள்ள சிஸ்ட் வந்து கரைஞ்சி நார்மல்னு வந்துருச்சு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மாதத்துலேயே அவங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. இன்னும் ஒரு த்ரீ மந்த்ஸ் அவங்க தொடர்ந்து மருந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா கர்ப்பப்பை கட்டி, ஃபைப்ராய்டு கட்டி நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணாமல், அறுவை சிகிச்சை பண்ணாமலேயே அவங்களுக்கு கரைஞ்சி பீரியட்ஸ் மூலமாக வெளியேற்றப்பட்டுரும்.
என்னோட நேம் செல்வி. நான் வந்து ஆவடியிலேருந்து வரேன். நான் நான் ஃபைப்ராய்டு கட்டிக்காக வந்து இங்கே மேம் வந்து நான் பார்க்க வந்திருந்தேன். அப்போ எனக்கு வந்து ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் அப்புறம் சாப்பிட சொல்லியிருந்தாங்க அவங்க மருந்து கொடுத்து. ஆனால் வந்து எனக்கு ஒன் மந்த்லேயே வந்து எனக்கு நல்லா நான் ஃபீல் பண்ண ஆரம்பித்தேன். எனக்கு வந்து அந்த வயிறு அந்த கல் மாதிரி அந்த மாதிரி இருக்கும் அந்த கட்டி இருக்கும்போது. அதெல்லாம் இப்போது இல்லாத மாதிரி லேசாக இருக்குது என்னோடய வயிறு. அதுக்கப்புறம் நான் பயங்கரமாக வயிறு வலிக்கும் எனக்கு, அதெல்லாம் இப்போது இல்லவே இல்லை. நைட்டில் வந்து ஒரு செவன் எயிட் டைம்ஸ் இந்த ப்ராப்ளத்தினால ஒரு செவன் எயிட் டைம்ஸ் எனக்கு யூரின் பாஸ் பண்ணுவேன். இப்போ வந்து ஒரு டூ ஆர் த்ரீ டைம்ஸ் அப்படி தான் நான் போகிறேன். நல்லா இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் பண்ணுறேன்.
Aarush Herbal Hospitals. Address number six, Veeru Tower, Jawaharlal Nehru Salai, Ekkattuthangal, Chennai six triple zero three two. Call seven three zero five seven double four one double four.